அறிஞர் socrates. socrates ஐ பத்தி நம்ம நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருப்போம், படிச்சிருப்போம். ஆனா அவரை பத்தி தெரியாத சில உண்மைகளும் இருக்கு அப்படிங்கறத நமக்கு ஏடுகள்ல கொடுக்க மாட்டாங்க. சிறுவனா இருக்கும்போதே socrates கேள்விகள் கேட்கிற வழக்கத்தை வச்சிருந்தாரு. எதை பத்தியும் கேள்விப்பட்டு அதை பத்தி உண்மையை அறிந்துக்கிறதுல சாக்ரட்டிஸுக்கு அவ்வளவு ஒரு விருப்பம். நீதி, நியாயம், ஆத்மா, கடவுள், சமூகம், அரசு, வழக்கம்னு எல்லாத்தையும் ஆய்வுக்கு உட்படுத்தினாரு socrates. socrates பொது இடங்கள்ல மக்களை சந்திக்கிறதுலயோ அவங்களோட பேசுறதுலயோ அதிக நேரங்களை செலவிட்டாரு. ஆனா மற்றவங்க socrates கிட்ட கேள்வி கேட்டா அதுக்கு நேரடியா பதில் கொடுக்காம socrates கேள்வி எழுப்புவாரு. அதாவது ஒரு பிரச்சனைய மையமா கொண்டு மக்கள் கிட்ட கேள்வி மேல கேள்வி கேட்டு அவங்க கிட்ட இருந்தே பதில கேட்டு அந்த பிரச்சனையை எழுப்பினவர்களே காரணத்தை புரிஞ்சுக்கிற மாதிரி செய்வாராம் socrates. பிரச்சனையோடைய காரணத்தை தன்னோட கேள்வி மூலமா உணர செய்த socrates அந்த பிரச்சனையை தீர்க்கறதுக்கும் கேள்விகளை கேட்டிருக்காரு. இந்த மாதிரியான செயல்களால பொதுமக்கள் தெளிவு பெற்றாங்க, பிரச்சனைய புரிஞ்சுக்கிட்டாங்க, அதுக்கான காரணத்தையும் புரிஞ்சுக்கிட்டாங்க, அதை போக்குறதுக்கு வேண்டிய எல்லாத்தையுமே அவங்க உணர்ந்தாங்க. இவ்வளவு அறிவும் இவ்வளவு ஆற்றலும் இருக்கிற நம்ம socrates எப்பேற்பட்ட ஒரு படிப்பாளியா இருப்பாரு அப்படின்னு பல பேருக்கு பல நேரங்கள்ல தோன்றது உண்டு. ஆனா பல பேருக்கு தெரியாத ஒரு உண்மை என்ன தெரியுமா? சாக்ரட்டிஸுக்கு எழுத படிக்கவே தெரியாதாம். எழுத படிக்க தெரியாதவரே உலகத்துல உள்ள மக்களுக்கு இவ்வளவு சொற்பொழிவுகள், இவ்வளவு தத்துவங்களை கொடுத்திருக்காரு அப்படின்னா நிறைய படிச்ச நமக்கு இதெல்லாம் எப்படி தெரிஞ்சிருக்கணும்?